அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான டிஃபனும் கூட, அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டிஃபன் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் ஊற போட வேண்டியது எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். நான் ஒரு டம்ளர் காட்டினேன் இல்லையா, அந்த சைஸ் டம்ளரில் நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் கிட்ட பச்சரிசி சேர்த்துருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா மூணு பருப்பும் அரை அரை டம்ளர் எடுத்துக்க போகிறோம். அரை டம்ளர் ஆல்ரெடி கடலைப்பருப்பு சேர்த்துட்டோம். அரை டம்ளர் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு. இதுதான் ரேஷியோ. நீங்கள் ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திங்கன்னா மூணு பருப்பும் அரை அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. கூடவே நான் இப்போ மூணு வரமிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிற அரிசி பருப்பு அளவை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட இந்த அரிசி பருப்பு ரெண்டுமே ஊறட்டும். அது ஊறி வரதுக்குள்ளே நம்ம இந்த டிஃபனுக்கு ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியானதுக்கப்புறம் இதில் இப்போ நம்ம தக்காளி பியூரி சேர்க்க போகிறோம். நான் ஒரு நாலஞ்சு தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி கட் பண்ணி மிக்சியில் பியூரியாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதை உள்ளே சேர்த்துட்டு கூடவே இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறோம். சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி உப்பு ரெண்டுமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போக லோ ஃப்ளேம்லேயே எல்லாமே சேர்ந்து கொதித்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியாக கொதித்து எல்லாமே பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வரும்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுடரோடு சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதி வரட்டும். இந்த டைமில் நம்ம வெந்தயப்பொடி சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயப்பொடி போட்டுக்கலாம். வெந்தயத்தை கடாயில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. கூலானதுக்கப்புறம் மிக்சியில் மாற்றி இந்த மாதிரி பொடியாக அரைச்சி வச்சிட்டோன்னா நம்ம வந்து தொக்குக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தய பொடியோடு சேர்த்து கொதி வந்ததுக்கப்புறம் நம்மளோட ரெசிபி அருமையாக ரெடி ஆகிடுச்சு, தக்காளி தொக்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் வெல்லம் போடணும், அது ஸ்கிப் ஆகிடுத்து. கொஞ்சம் வெல்லமும் போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளோட சைட் டிஷ் தக்காளி தொக்கு ரெசிபி ரெடி ஆயாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட அரிசி பருப்பு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் அருமையாக ஊறி வந்திருக்கு. இதை அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அடியில் வரமிளகாய் சேர்த்துட்டு மேலே அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் மிளகா சிக்கிக்காமல் நல்லா அரைப்பட்டு வரும். ரெண்டு பேட்சஸாக நான் வந்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நிறையா ஊற போட்டனால ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் இப்போ நான் மிக்சி ஜாரில் வரமிளகாயோடு சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே ஊறின தண்ணியவே நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அந்த தண்ணியில் அவ்வளோ சத்தும் இறங்கியிருக்கும். இப்போ இதை முதல் பேட்சை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை ஆட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸ் பேட்டராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாவது பேட்சையும் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். வேணுங்கிறவங்க ஒரே பேட்சாக கிரைண்டரில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ ரெண்டு பேட்சஸாக அரைச்சாச்சு. ரெண்டாவது பேட்ச் கொஞ்சம் ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் வரமிளகாயோட போட்டனால கொஞ்சம் செகப்பாக இருந்தது. இப்போ ரெண்டாவது பேட்சை ப்ளெயினாக வெறும் அரிசி பருப்பு மட்டும் போட்டு அரைச்சனால இந்த கலரில் இருக்குது. கூடவே மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி அடமாவு கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் இருக்கணும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவை நம்ம ப்ளெயினாக அப்படியே கூட தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். உப்பை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் நான் டேஸ்ட்டுக்கு உப்போட கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மட்டும் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் பெருங்காயம் எல்லாமே பருப்பு நிறையா சேர்த்தனால இந்த மாதிரி டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது ஜீரகம் பெருங்காயம் எல்லாம் சேர்க்குறது. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை ஃபைனாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க இந்த ஜீரகம் கருவேப்பிலை மஞ்சப்பொடி எல்லாத்தையும் நீங்கள் மாவோடு சேர்த்து மிக்சியில் அரைச்சும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். டேரெக்டாக போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமே நான் இப்படி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் ஆல்ரெடி எண்ணெயெல்லாம் தடவி ஹீட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை விட ஆரம்பிக்கலாம். மெல்லிசாக ரோஸ்ட்டாக தோசை பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இதே ரேஷியோவில் நீங்கள் போட்டு பண்ணிங்கன்னா ஒரே ஒரு கரண்டி மாவு எடுத்து மட்டும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணாலே எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள். இந்த தோசையை அப்படியே ப்ளெயினாக வாக்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் ஆனியன் இதெல்லாம் போட்டு பார்க்கும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் கூட ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. அதனால் நான் கொஞ்சம் ஆனியனை ஃபைனாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி மேலாக போட்டிருக்கேன். இப்போ இது ரெடியாகட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சுற்றி விட்டுக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாம் நல்லா ரோஸ்ட்டாக ரெடியாகி வரட்டும். லைட்டாக அப்படியே மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ ரெடியானதுக்கப்புறம் நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நீங்கள் லைட்டாக ஓரங்களை எடுத்தாலே அருமையாக வந்துடும். மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். இப்போ நம்மளோட தோசை வந்து ரெடி ஆயாச்சு. நம்ம எடுத்துடலாம். இந்த தோசையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். சூடாக அப்படியே சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டெலிஷியஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவுக்குமே நம்ம தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதையும் நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, வரமிளகா எல்லாமே சேர்த்து போட்டு ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் அடை தோசை ரெசிபி. சைட் டிஷ்க்கு வந்து நம்ம இன்றைக்கி தக்காளி தொக்கு பண்ணியிருக்கோம். மாவை வந்து நம்ம புளிக்க வைக்க வேண்டாம், உளுத்தம்பருப்பு சேர்க்க வேண்டாம். ரொம்பவே சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு தோசை ரெசிபி. நம்ம தோசை மாவை அரைச்ச உடனே தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அந்த மாவு ஒரு த்ரீ ஹவர்ஸ் அரிசி பருப்பு ஊறுற டைம் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.